கிரேட் நிக்கோபார் தீவுல ஒரு புது பாம்பு, லைகோடான் இர்வினி. பேரை கேட்கவே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா இருக்கு. இது சும்மா ஒரு புது பாம்பு தானா, இல்ல இதுல வேற ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா?
இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பாம்பு ஆராய்ச்சியாளர்கள் கண்ணிலேயே படாம பல வருஷமா அங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கு.
அப்படியா? ஏன் அப்படி?
காரணம், இது பார்க்கறதுக்கு ரொம்ப பரவலா காணப்படுற இன்னொரு ஓநாய் பாம்பு மாதிரியே இருந்திருக்கு. ஆனா நல்லா உத்து பார்க்கும்போது தான் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. மத்த பாம்புகள் மாதிரி உடம்புல வெள்ளக்கோடுகள் இல்லாம இது முழுக்க பளபளன்னு கருப்பு நிறத்துல இருக்கு. அதுதான் முதல் தனித்துவம்.
ஓ, அப்போ உருவ ஒற்றுமைனால இத்தனை நாள் யாருமே இத சரியா கவனிக்கல, அப்படிதானே?
ஆமா, சரிதான். ஆனா இதை விட முக்கியமான ஒரு வித்தியாசம் இருக்கு, அதோட செதில்கள்ல.
செதில்களா?
ஆமா, அதோட வயிறு, வால் பகுதியில இருக்கிற செதில்களோட எண்ணிக்கை மத்த பாம்புகளை விட அதிகமா இருக்கு. இது பார்க்க சின்ன விஷயமா இருந்தாலும் உயிரியல் ரீதியா இது ஒரு தனி இனம்னு உறுதிப்படுத்த இதுதான் முக்கிய ஆதாரம். மறைந்த ஸ்டீவ் இர்வின் நினைவாதான் இதுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்க.
கிரேட்! நிக்கோபார் மாதிரி தனிப்பட்ட சூழல்களை பாதுகாக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது.